வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா காய்ஸ், என்ன தெரியுது பின்னாடி? நம்ம வந்து தஞ்சை பெரிய கோயில் பார்க்கறதுக்காக நம்ம வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த தஞ்சை பெரிய கோயிலை பார்க்கும்போது பிரம்மாண்டம்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரம்மாண்டம் எவ்வளோ சூப்பராக இருக்குதுல்ல. இந்த தஞ்சை பெரிய கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நம்ம வந்து சென்னையில் மட்டும் ஃபேமஸ் கிடையாது, வேர்ல்டு வைடு ஃபேமஸில். அதனால வந்து தஞ்சாவூர்லேயும் நம்ம வந்து பசங்களை கிட்ஸை பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கேயே வந்து நம்ம ஸ்கூல் பசங்கள்லாம் இங்கே வந்து சுற்றி பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்களா, ஸோ அவங்களையும் வந்து நம்ம பார்த்து நம்மக்கிட்ட வந்து பேசினாங்க. நீங்கள் யூடியூபரா அப்படின்னு கேட்டு நம்மக்கிட்ட பேசினாங்க. நம்மளும் பேசினோம். அந்த வீடியோ கிளிப் நீங்கள் பாருங்கள். பார்த்துருக்கீங்களா? Thank you thank you. அப்படியே ஒரு ஹாய் சொல்கிறீங்க, வீடியோவில் வருவீங்களா? ஹாய் ஹாய். எந்த ஸ்கூல் நீங்கள்? Jai Vidyalaya. Okay okay, super super. Okay bro, bye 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 bye. ஆமாம், நல்லா ஜாலியாக சூப்பராக இருந்துச்சு. இந்த தஞ்சை பெரிய கோயில் வந்து இப்போது நம்ம வீடு கட்டணும்னா எப்படி கட்டுவோம்? சிமெண்ட்டு அதெல்லாம் பூசி நம்ம கட்டுவோம்ல. ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு சொட்டு சிமெண்ட்டு கூட அவங்க வந்து யூஸ் பண்ணவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எப்படின்னா இந்த கல்லுலாம் எப்படி நிற்கிதுன்னா, அது கல் வந்து ஒன் பை ஒன்னாக அவங்க அந்த சிமெண்ட் யூஸ் பண்ணாமலே நிற்க வைக்கிற மாதிரி நிற்க வச்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம். மக்களே, இந்த கோவில் ஹைட்டு எவ்வளோ தெரியுமா?
216 அடி. நண்பர்களே, இந்த ஹைட்டுக்கும் நம்ம தமிழ் எழுத்துக்களுக்கும் ஒரு சிங்க் இருக்கு. என்னன்னா, உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை? 216ல. அதே 216 அடி இந்த கோபுரத்தோட ஹைட்டு. ஓகேங்களா? உயிர் எழுத்துக்கள் எத்தனை? 12. உள்ள இருக்க சிவலிங்கத்தோட ஹைட்டு 12. மெய் எழுத்துக்கள் எத்தனை?
18. தரையிலேருந்து சிவலிங்கம் எங்கே இருக்கோ அந்த ஹைட் எவ்வளோனா 18 அடி உயரம். அதே மாதிரி நம்ம தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு? 247. நம்ம கோவில் சென்டர்லேருந்து நந்தி இருக்குல்ல, அந்த தூரம் வந்து 247 அடிகள். பார்த்தீங்களா? தமிழ் எழுத்துக்களுக்கும் இந்த கோவிலுக்கும் சம்பந்தம் இருக்கு. அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. சூப்பரான விஷயம் இல்ல?
இந்த கோவிலை யார் கட்டினா தெரியுமா? ராஜராஜ சோழர் கட்டினது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துக்கு வந்தாலே அந்த பிஜிஎம் போட்டு இந்த கோவிலை நீங்கள் பார்க்காம ஒரு ரீல்ஸ் ஒரு ஷார்ட்ஸ் கூட நீங்கள் பார்க்காம இருந்திருக்க முடியாது. அது என்ன ரீல்ஸ் தெரியுமா? அதுவும் இல்லாமல் இந்த கோவிலோட நிழல் வந்து எங்கேயுமே விழாதுன்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன் இங்கே வரத்துக்கு முன்னாடி. அந்த வீடியோவில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு 11 மணிக்கோ ஏதோ டைமில் வந்து இந்த இடத்துல வந்து கோவிலோட நிழல் வந்து விழுமா ஃப்ரெண்ட்ஸ்.
பட்டு இந்த பாருங்க, இதுதான் நிழல். 11:30 மணிக்கு நான் எடுத்தது.
ஓகே.
டெய்லி பார்க்க முடியும்.
கோவில் நிழல் விழுன்னு சொல்கிறாங்க, விழாதுன்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அது கரெக்டாக தெரியல அது என்னன்னு. கைஸ், அதுவும் இல்லாமல் எனக்கு பின்னாடி ஒரு மரம் தெரியுதா? அந்த மரத்தை பற்றி ஒரு மித்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மரத்தை பற்றி என்ன மித்து இருக்குதுன்னா, அந்த மரத்துக்கிட்டேயே நான் போய் சொல்கிறேன் நான். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு சாமி சன்னதி இருக்குது, அப்புறம் அங்கே ஒரு சாமி சன்னதி இருக்குது. அது எல்லாமே பார்த்துட்டு வரலாம். இப்போ நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லிட்டா, இப்போ நான் வந்து இப்போ காட்ட போகிற நந்தி தான் வந்து சோழர்கள் அவங்க வந்து வச்ச நந்தி. இந்த கோவில் கட்டும் போது சோழர்கள் அவங்க வந்து ராஜராஜ சோழர் அவர் வந்து இங்கே ஒரு நந்தி வச்சுருக்காரு. அந்த நந்தி தான் ஃபஸ்ட்டு இங்கே இருந்தது. அதுக்கப்புறம்
மராத்தியர்கள், விஜயவாடா அவங்களாம் வந்து வச்ச நந்தி தான் இந்த நந்தி.
அதுவும் இல்லாமல் இந்த கோவில் வந்து சோழர்கள் ஆட்சி போனதுக்கப்புறம் எவ்வளவோ வருஷங்கள் வந்து இந்த கோவில் வந்து மூடியே இருந்ததாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போது புர்ஜ் கலிஃபா எல்லாமே நம்ம வந்து அவ்வளோ ஆஹா ஓஹோன்னு இப்போ தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் அப்போவே மொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வச்சது இந்த தஞ்சாவூர் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையோட கான்செப்டில் தான் இந்த கோவிலே வந்து கட்டியிருக்காங்க. மொத்த வெயிட்டுமே அந்த சென்டரில் இருக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மொத்த வெயிட்டோட சென்டரும் வந்து மேலே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பெரிய ஒரு உருண்டை, அந்த உருண்டை வந்து அது மேலே கொண்டு போகும்போது வந்து கயிறு கட்டி அப்படிலாம் கிடையாது. 6 கிலோமீட்டருக்கு இங்கேருந்து ஒரு பெரிய ரேம்ப் மாதிரி ஒன்று உருவாக்கி இது காட்டுறேன், இருங்க இருங்க, இந்த பாருங்க, இந்த இடத்துலேருந்து அப்படி இப்படி காட்டுமா, அப்படியே அவ்வளோ தூரம் 6 கிலோமீட்டர் பார்த்துக்கோங்க. 6 கிலோமீட்டர் இங்கேருந்து அவ்வளோ தூரம் ரேம்ப் உருவாக்கி யானை அவ்வளோ அவ்வளோ எல்லா படையும் சேர்த்து மனுஷங்க எல்லாத்தையும் சேர்த்து மேலே தள்ளி அவ்வளோ பெரிய ஒரு இது வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ எவ்வளோ டெக்னாலஜி வரலாம், ஆனால் அந்த காலத்தில் ராஜராஜ சோழர் வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. நண்பர்களே, நான் இந்த வேப்ப இலையை பற்றி உங்களுக்கு ஒரு இந்த வேப்ப மரத்தை பற்றி உங்களுக்கு ஒரு இது சொல்கிறேன்னு சொன்னேன்ல. இந்த வேப்ப மரத்துக்கு இங்கே வந்துட்டு நீங்கள் வந்து பல்லி நீங்கள் பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பல்லி நீங்கள் பார்த்துட்டா உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும், நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவீங்க. அந்த மாதிரி நினச்சிக்கின்னு இப்போ வந்து பார்த்துன்னுக்கிறாரு பல்லியை மேலேயும் கீழேயுமா. எங்கே அதெல்லாம் எங்கேயாவது ஒளிஞ்சிட்ருக்கோம். அதெல்லாம் போய் எவ்வளோ மக்கள் எவ்வளோ பேர் வந்து பார்த்துன்னு இருப்பாங்க. அதனால் எங்கேயும் காணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து உண்மையாக பொய்யாலாம் தெரில, ஆனால் வந்து எல்லாருமே அதான் பார்ப்பாங்க, எல்லோரும் அதான் பார்த்துன்னு தான் இருக்காங்க. நீங்கள் வந்து அந்த பல்லி மரத்தை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, அந்த மரத்தில் வந்து அந்த பல்லியை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்கன்னு ஒரு நம்பிக்கை. ஆனால் பல்லியே காணும் ஒன்று கூட. இங்கே பாருங்கள், ஒரு பல்லி கூட காணும் இந்த இடத்துல. ஏய், அங்கே பாருங்க பல்லி, நாங்கள் பார்த்துட்டோம். அங்கே பாருங்க பல்லி காலில் அசைக்குது பார்த்தீங்களா? பல்லி பல்லி நான் பார்த்துட்டோம்டா. டேய் ஏய், அப்போ தான் கண்டுபிடிச்சாரு பல்லியை.
ஆளுக்கு 1000 ரூபாய் 1000 ரூபா கொடுங்க.
ஆளுக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுக்கணுமா? கொடுப்பாங்க இவருக்கு.
எனக்கும் ரப்ப ரப்ப
பல்லிக்கும் அணிலுக்கும் என்ன வித்தியாசம் கூட தெரியல. பல்லியை போய் அணில போய் பல்லின்றாரு. இந்த இடத்துக்கு வந்தால் நம்ம இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ணோம். என்ன தெரியுமா? நம்ம அப்படியே பேக்கில் அப்படியே நடந்து போவோம். அப்படியே சாமி அந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு பிஜிஎம் போடுவோம். அப்படியே நம்ம வேறு லெவலில் பண்ணுவோம். ஓகேவா? வாங்க, இப்போ நம்ம இரு அப்போ வந்துட்டாரு, அவரையும் சேர்த்து நம்ம வந்து இந்த பிஜிஎம் போடுவோம். ஜி இந்தாங்க ஜி, வாங்க பிஜிஎம் போடணும். ஓகேவா? நம்ம அப்போ அப்படி நீங்கள் வந்து என்ன தெரியுமா பண்ணணும், அப்படியே நடந்து போய் அப்படியே இப்படி கை இப்படி விரிச்சா அப்படியே பிஜிஎம் போட்டுருவோம் இப்போ நம்ம. ஓகேவா? ஆ ரெடி?
அப்படியே போய்
அப்படியே போய் இப்படி கை இப்படி தூக்கி இப்படி வச்சுக்கணும். அதுதான் நம்மளோட பிஜிஎம். இப்படி தான் இங்கே தான் எல்லோரும் இப்படி தான் பண்ணுவாங்க. ஓகே வாங்க, ரெடி 3.
ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணிட்டு வாங்க.
ஓ, இப்போ நான் பார்த்து என்னை யாராவது திட்டுவாங்கன்னா அப்புறம் நீங்கள் பண்ணிக்கலான்ட்டு.
ஆ ஆமாம்.
ஓகே, இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ணலாம். டியூனை போடுங்க.
ஜிங் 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 ஜிங்.
ஓ
ஏ பிள்ளைலாம் தெரியாது, அப்புறம் கோபுரம்லாம் தெரியாது.
போட்டியா? எப்படி? ஆ, இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்க போங்க பார்க்கலாம்.
பொம்பளை பசங்களாம் பார்க்குது, எனக்கு வெக்கமாக வெக்க வெக்கமாகுது.
<laughs> வெக்கப்படாதீங்கப்பா. இல்லை 57 வயசு கிழவருக்கு என்னத்துக்கு இப்போ வந்து வெக்கம் இப்போ கேட்குது?
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமாகுது. ஐயோ சின்ன பசங்களாம் பார்க்குது.
என்ன சின்ன பையன் யார் இப்போ சுற்றி காட்ட, யார் இப்போ காட்டுற பார்க்குறாங்கன்னு தெரியலையே.
ஐயோ வெக்க வெக்கமாகுது, வெக்க வெக்கமாகுது, வெக்க வெக்கமாகுது.
இப்போ வெக்கமாக இருக்குதா? வெக்கம். அதுவும் இல்லாமல் எங்கள் தாயை காணும் ஃப்ரெண்ட்ஸ், அது எங்கேயோ ஓடிட்டுருச்சு, எங்கே போச்சுன்னு தெரில.
ம்,
எல்லாம் இங்கே வந்து நிறைய கோவில் இருக்குதா, எல்லா கோவிலையும் ஏறி ஏறி இறங்கி எல்லாம் பார்த்துருக்குது. நாங்கள் வந்து அந்த பலியை பார்த்துருந்தோம்ல, பலியை தேடுற இதுவில் வந்து அம்மாவை காண போட்டோம். பலியை நீங்கள் பார்த்துட்டீங்களா?
பார்த்துட்டோம் பார்த்துட்டோம்.
பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் வந்து
அது பல்லியா என்னன்னு தெரில. ஆனால்
இதுக்கப்புறம் வந்து மில்லியனர், ட்ரில்லியனர், பில்லியனர் எல்லாமே நாங்கள் ஆக போகிறோம், கோடீஸ்வரர் ஆக போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தா நீங்கள் மட்டும் தான் ஆவீங்களா, நான் ஆக மாட்டேனா?
நானும் தான் அவன். ஆனால் பல்லி பார்க்கலையே, அணில் தானே பார்த்தேன் நான்.
ஐயே, பல்லி அணில் அணில் வம்சத்தில் தான் வரும், வம்சாவளிகள்.
ஓ அப்போ ரைட்டு.
அந்த சோழர்கள் காலத்தில் பல்லி பார்த்துருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ காலங்கள் மாறி மாறி இப்போ வந்து இப்போ தான் பல்லிலாம் வீட்டுக்குள்ளே வந்துடுச்சே. வீட்டுக்குள்ளேயே பாருங்கள் உட்காந்து, எதுக்கு இங்கே வந்து பார்க்கணும்? சரி வாங்க, இப்போ வந்து அந்த டியூன், சரி நீங்கள் நார்மலாக நடந்து போங்க, இப்போ டியூனை போடுவோம். இப்போ வாங்க அப்படியே நடந்து போங்க அப்படியே. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நடந்து போகிற டியூனை போடுங்க அப்படியே. இப்படி ராஜா மாதிரி இங்கே தான் சோழர், நீங்கள் ஒரு சோழர் மன்னர் மாதிரி, சோழர் மன்னர் மாதிரி நடந்து போக சொன்னால் கீழ் பக்கத்துலேருந்து நடந்து போகிற மாதிரி நடந்து போகிறாரு பாரு இவரு. அதுக்கப்புறம் இவரு ஏட்டி பார்த்துருக்குது, என்ன பண்ணுங்கிறீங்க?
ஆ
திருப்பி ரீடேக் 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 ரீடேக். வாங்க வாங்க.
ஏய் பொம்பளை பசங்களாம் பார்க்குது.
ஐயே கைஸ், பிரம்மாண்டம்னா பிரம்மாண்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
இது உங்களுக்கு ஹிஸ்ட்ரி பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? இந்த ஹிஸ்ட்ரி தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு ஹிஸ்ட்ரி.
ஹிஸ்ட்ரியா? ஆ சொல்லு. கால் சுடுதுறாப்பா வாடாப்பா அப்படின்னுங்களா?
அப்போ ஹிஸ்ட்ரி தேவையில்லையா உங்களுக்கு?
ஹிஸ்ட்ரி வேணாம், ஜாகிரஃபி வேணாம்.
கைஸ், உங்களுக்கு நான் ஹிஸ்ட்ரி சொல்லியிருப்பேன், நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அது எல்லாமே வந்து தன் சுய புத்தி. நமக்கு வந்து நம்ம வரலாறுலாம் வந்து ஏதாவது ஒரு வரலாறு வரலாறு ஹிஸ்ட்ரி, அதான் ஹிஸ்ட்ரின்னு போயிடலாம்.
வள்ளலாரா? வள்ளலாரா? வள்ளலாரா?
ஹிஸ்ட்ரி வந்து நமக்கு தெரியாது. நம்ம வந்து ஏதாவது யூடியூப் சேனல் பார்த்து, இல்லை இது Chrome cream Google, chat GTP, chat GPT அதெல்லாம் பார்த்து தானே நம்ம வந்து கற்றுக்குறோம். ஸோ அதில் ஏதாவது பிழைகள் இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க, ஓகேவா?
இதே வேலை தானே எங்களுக்கு. உன்னை மன்னிக்கிறதே தான் வேலையா?
அது மாதிரி தான் மலேசியாவில் வந்து அந்த முருகர் வந்து 2023க்கு இது இவங்க 2003க்கு 2023 நான் சொல்லிட்டேன். அதான் சொல்லுங்கள்.
சொல்லு சொல்லு, ஏதாவது சொல்லு, வாய்க்கு வந்து சொல்லு.
இப்போ நீங்கள் யார் அம்மா தேடுனுக்கிறீங்களா இல்லை வேறு யாரை தேடின்னு பார்த்துன்னுக்கிறீங்களா?
நான் அம்மா தான் தேடினுக்கிறேன்.
அம்மாவை தேடி, அம்மா அங்கே இல்லவே இல்லை, அம்மாவை பார்க்குறேன்னு சொல்லிட்டு யார் யாரோ பார்த்துன்னுக்கிறாரு.
வாடா, அங்கே நிற்க போகிறாங்கடா.
அம்மா பார்த்துக்கோ, இவர் எதோ பண்ணுறாரு இவர், உங்களுக்கு தெரியாமல் வருது பாருங்க.
ஃபஸ்ட்டு நான் போய் பார்க்குறேன். இந்தா
எங்கெங்கேயோ போய் சோழர் வம்சம் அப்படியே கும்பிட்டுட்டு அப்படியே கூட்டிகிட்டு போயிருக்குது போல. அப்படியே அப்படியே இங்கே வா இங்கே வா இங்கே வான்னு சொல்லி அப்படியே ஆத்மாக்கள்லாம் அம்மாவை கூட்டின்னு போயிட்டு இருக்குது. அதனால போயிடுச்சு அம்மா. ஏறுமாடம்மா வாரம் வாரம். நீங்கள் ரெண்டு பேரும் போஸ்ட் கொடுங்க.
எங்கடி போனேன்?
எங்கம்மா போன?
திருவிழால தான் தொலைப்பாங்க, என்ன கோவில்ல தொலைச்சிடுறீங்களா?
தொலைக்கிறாங்க. எப்படி உன்னை சோழர்கள் வம்சம் அப்படியே இழுத்துட்டு போயிடுச்சா உன்னைய? எங்கே போய் பார்த்துட்டு வந்த? என்ன போய் பார்த்துட்டு வந்த?
நீங்க ரெண்டு பேரும் எங்க இருந்தீங்க? நான் இப்படி பார்த்துட்டு இப்படி போயிட்டு அப்படியே வெளில போயிட்டேன்.
அவங்க எல்லாரும் பள்ளியை பார்த்து இப்போ பள்ளி பார்த்துட்டாங்க.
வெளியில போயிட்டீங்கன்னு. பள்ளியா?
பள்ளியவே அந்த பள்ளியை பார்த்தா நம்ம வாழ்க்கையில் இதுவாயிடுவோம்னு அந்த பள்ளியை பார்த்துருக்காங்க. நீ மிஸ் பண்ணிட்ட.
எங்க இருக்க பள்ளி?
அங்கே இருக்குது அந்த ஒரு ஆமாம்.
உயிரோட இருக்கிற பள்ளியா?
கைஸ், நம்ம தஞ்சை பெரிய கோவிலேருந்து நம்ம கிளம்புறோம். பாய்.